Oh my God.
What are you doing? What are you doing?
That's an oarfish. Holy sh!
Wow.
They've almost never been seen live.
They live a mile deep.
Wow.
It's come up here to die.
No.
God almighty! Oh, <laughs> I got splashed by him.
You get that?
I hope so. I hope so.
Ohne Worte, ohne Worte, ohne Worte, ohne Worte. Ohne Worte.
Давай. Тыкай.
பார்ப்பதற்கு கிராபிக்ஸ் காட்சிகள் போல இருக்கலாம். ஆனால் இது உண்மை. அண்டார்டிகாவில் எடுக்கப்பட்ட அருமையான காட்சி. பெரிய பனிப்பாறைகளுக்கு அடியில் அழுத்தம் ஏற்பட்டு கீழடுக்குகள் நீர் படலமாக உருவாகி பாறை எண்ணெயில் வழுக்குவது போல வழுக்கி செல்லும். இது மாயமும் இல்லை, மந்திரமும் இல்லை. இந்த வெள்ளை மொட்டு எரிவதற்கு அறிவியல் காரணம் இருக்கிறது. இந்த செடியின் விதைகள், மலர்கள் எல்லாம் எரியக்கூடிய துகள்களை காற்றில் வெளிப்படுத்துமாம். இதனால் தான் இந்த தீக்குச்சி பற்றி எரிகிறது. மனித நடத்தைகளை பார்த்து எளிதில் கற்றுக்கொள்ளும் ஒரு புத்திசாலித்தனமான உயிரினம்தான் இந்த கடல் சிங்கங்கள். மீனவர்கள் பெரிய படகில் மீன் வலைகளை வீசுவதை பார்த்து உடனே வலையில் மாட்டிய மீன்களை உண்ண இந்த சிங்கங்கள் குவிந்துள்ளன. மீன்களுக்கு ஒரு அசாத்திய சக்தி உண்டு. மீன்கள் என்னதான் குளிர்விக்கப்பட்டாலும் அதன் இதய துடிப்பு இயங்கிக் கொண்டுதான் இருக்கும். எனவே மீண்டும் வெதுவெதுப்பான தண்ணீரில் போடும்போது உடனே மீன்கள் நீந்த தொடங்குகின்றன. அண்டார்டிகாவில் வாழும் அனைத்து மீன்களும் இந்த வகையில் தான் உயிர் பிழைக்கின்றன.
Вот они все четверо. Мы видели спутника.
Wow. பெரும்பாலான மக்களுக்கு இது தெரியாது. சிங்கம், புலி, ஜாகுவார், பாந்தர் நான்கும் ஒரே இடத்தில் பார்ப்பது என்பது கோடியில் ஒருவருக்கே இந்த வாய்ப்பு அமையும். ஒவ்வொன்றும் வெவ்வேறு கண்டத்தில் வாழக்கூடியது. மேலும் பரிணாம வளர்ச்சியில் மாறுபட்டது. இந்த வீடியோ நீங்கள் வாழ்க்கையில் எங்கு தேடினாலும் கிடைக்காது. ராணி எறும்பு தனது திருமண பயணத்தை முடிக்கும் தருணம் இது. ஆண் எறும்புகளுடன் நடுவானில் இந்த ராணி இணைகிறது. பின்பு இறக்கைகளை உதிர்த்துவிட்டு தரையில் முட்டையிடத் தயாராகுகிறது.
Abi, bu ne?
பார்ப்பதற்கு நம்ப முடியாத காட்சிதான் இது. இந்த வருடம் துருக்கியில் ஒரு மாலுமி சந்தித்த அற்புதமான காட்சி. இரண்டு காற்றுகள் கடல் மேற்பரப்பில் ஒன்றுடன் ஒன்று இணையும் பொழுது இப்படி காட்சிகள் உருவாகிறது.
இந்த பறவைதான் இரவு ஜாடி என்று அழைக்கப்படுகிறது. இரவில் மட்டுமே இரையை தேடும் இந்த பறவையை இரவில் காண்பதே அரிதாகும். மேலும் இதன் இறகுகள் பார்ப்பதற்கே விசித்திரமாக இருக்கிறது. இது சாதாரண விஷயம் இல்லை. ஆலங்கட்டி மழை மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்திற்கு வந்து விழும். சில நேரத்தில் பெரிய மழைகள் கார் கண்ணாடிகளை கூட சேதப்படுத்தி விடுமாம். காற்று இல்லை, தண்ணீர் இல்லை, மனிதர்கள் இல்லை. பின் எப்படி இந்த கற்கள் நகர்கின்றன என்று எல்லோருக்கும் கேள்வி இருக்கும். இதற்கு காரணமாக சொல்லப்படுவது கற்கள் ஒன்றோடு ஒன்று உரசி சிறிய காற்றினாலும் புவி ஈர்ப்பு விசையினாலும் உந்தப்பட்டு இப்படி நகர்கிறதாம். யானைகள் நம்ப முடியாத அளவிற்கு புத்திசாலி, உணர்ச்சி வசப்பட்ட மற்றும் சமூக உயிரினங்கள். ஆனால் சில தூண்டுதல்களின் கீழ், குறிப்பாக இனச்சேர்க்கை காலத்தில் அல்லது மன அழுத்தத்தின் போது அவை மிகவும் ஆக்ரோஷமாக மாறக்கூடும்.
Salió. Y no podemos hacer nada para ayudarlo.
இந்த ரிப்பன் போன்ற மீன் ஒரு வார்ஃபிஷ். உலகின் மிக நீளமான எலும்பு மீன் இதுதான். 36 அடி வரை வளரும். இது கடலில் மிகவும் ஆழமான பகுதியில் மட்டுமே வாழ்கிறது. பெரும்பாலும் 1000 மீட்டருக்கு மேல் மனிதர்கள் அவற்றை உயிருடன் பார்ப்பது என்பது அரிது. எனவே அது கரைக்கு வரும்போது அது ஆர்வத்தையும் பயத்தையும் தூண்டுகிறது. உலகம் அழியும் நேரத்தில் இந்த மீன்கள் கரைக்கும் வரும் என்று புராண கதைகள் உண்டு. இதுதான் ஜப்பான் நண்டுகள். பார்ப்பதற்கு கிராபிக்ஸ் காட்சிகள் போல தெரியலாம். இது உண்மையான நண்டுகள். ருசி குறைவாக இருந்தாலும் ஜப்பான் நாட்டில் இது உண்ணப்படுகிறது. இதன் பெயர்தான் பறவைகளின் மயக்க நிலை என்று அழைக்கப்படுகிறது. பறவைகள் கூட்டமாக சேர்ந்து ஒரு மயக்க நிலையில் பறக்குமா. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உலகின் மிக வேகமான பெருகிரேன் பருந்து. ஒரு கத்தி 200 கிலோமீட்டர் வேகத்தில் வாத்தின் தலையை வெட்டுகிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒரு அசாதாரணமான பரிணாம வளர்ச்சி. இந்தியாவின் அசாம் மாநிலத்தில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான காட்சி. இரவு நேரத்தில் இந்த மலைப்பாம்பு சாலையை கடக்கிறது.
哇，这是什么？这是什么？
பார்ப்பதற்கு வீட்டில் வளர்க்கும் நாயைப் போல இருக்கலாம். ஆனால் உங்கள் எண்ணம் தவறு. இந்த அழகான கண்கள், வெள்ளை நிற ரோமங்கள் எல்லாம் குளிர் பிரதேசத்தில் உயிர் வாழ்வதற்காக மட்டுமே, நீங்கள் கொஞ்சுவதற்காக இல்லை. இதுதான் ஆர்டிக் நரி. சிவப்பு பாலைவனங்களில் மழை பெய்து இப்படி சிவப்பு நிறத்தில் வெள்ளம் காட்சியளிக்கிறது. இந்த சிவப்பு நிறம் மண்ணில் அதிக இரும்பு தாதுக்கள் இருப்பதால் வருகிறது. காட்டுத்தீ என்று நினைக்க வேண்டாம். இது பிலிப்பைன்ஸ் நாட்டில் எடுக்கப்பட்ட வீடியோ தான். விவசாயிகள் பயிரிடுவதற்காக இப்படி செய்கிறார்கள். இதுதான் அரிதான சேற்று தீ குழம்பு. சேறு என்று நினைத்து இறங்கினால் தீயில் கருகி சாக வேண்டிய நிலை வரும்.
الان چون روز دیده نمیشه، شب باشه خیلی قشنگ آتیش می‌گیره.